வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, விவசாயி ஒருத்தர் என்கிட்ட இந்த மாவேலியில் மறுமாறி வருது இல்லையா, அது எதனால் ஏற்படுது அப்படின்னு கேட்டிருந்தார். அது எதன் பாதிப்பாக வருது, என்ன காரணம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாவிலையில் ஏற்படும் இந்த மறுபோன்ற கொப்பளங்கள் எதனால் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, anaikomban e அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூச்சியால் தான் ஏற்படுது. இந்த anaikomban e பார்த்தீங்கன்னா நார்மல் நம்ம கொசு இருக்கு இல்லைங்களா, அந்த கொசு மாதிரி தான் ரொம்ப சின்னதாக இருக்கும். இது இந்த மாவிலைகளை தீண்டும் போது அது ஒரு நச்சுப் பொருளை உள்ளே இடுகிறது. அந்த நச்சுப் பொருள் பார்த்தீங்கன்னா பழுப்பு நிற திட்டுகள் இலையின் அடியில் அப்படியே தோற்றுவிக்கும். இந்த பழுப்பு நிற திட்டுகள் தான் நாளடைவில் வந்து மருவாக உருவாக்கத்தை கொடுக்கும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த முட்டைகளை வந்து இட்டு வச்சுருக்கு. இந்த முட்டைகள் பொரிஞ்சு தான் வெளியே கூட்டுப்புழுவாக வெளியே வரும். நம்ம நல்லா உத்து பார்த்தோம்னா தெரியும், அந்த மறு போன்ற ஒரு அமைப்பில் சின்ன சின்ன ஓட்டைகள் ஒரு நாளடைவில் தெரியும். ஃபஸ்ட்டில் இருக்காது, ஆனால் நாளடைவில் தெரியும். அதன் வழியாக தான் அந்த புழுக்கள் வந்து வெளியே வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த anaikomban e இலைகளில் மட்டும் இல்லாமல் முக்கியமாக இளந்தளிர் இலைகளில் தான் இதனுடைய பாதிப்பு அதிகமாக ஏற்படுத்தும். அதே போல் பூ பிஞ்சுகளிலும் இதனுடைய பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த பூ பூக்கும் சமயத்தில் தான் அந்த பூவோட வாசனை தான் விரும்பி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆனால் இந்த ஆனைக்கம்பனியால் அந்தளவுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருப்பினும் ரொம்ப தீவிரமாக ஆயிடுச்சு, இலை முழுக்க அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஒளிச்சேர்க்கையை தடை பண்ணி மகசூலை கம்பல்சரி குறைக்கும். அதே போல் பழங்கள் பிஞ்சுகளையும் இது பாதிக்கின்றதால நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். நம்ம என்னென்ன தெளிப்பதன் மூலம் கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை முறையில் வேப்பங்கொட்டை கரைசல் ஒரு சிறந்த பூச்சி விரட்டியாக செயல்படுது. இந்த வேப்பங்கொட்டை கரைசல் பார்த்திங்கன்னா 5 கிலோ வேப்பங்கொட்டையை நல்லா இடித்து எடுத்துக்கிட்டு 10 லிட்டர் கோமியத்தில் 3லேருந்து ஒரு 4 நாள் ஊற வைக்கலாம். இது கூட நீங்கள் ஒரு அரை கிலோ பூண்டை கூட சேர்த்து இடித்து ஊற வச்சு அதில் நல்லா ஒரு 5 லிட்டர் மட்டும் ஃபில்டர் பண்ணி 100 லிட்டர் தண்ணியில் சேர்த்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுவதன் மூலம் கட்டுப்படுத்தலாம். ரசாயன முறையில் எப்படி கட்டுப்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, குளோரிபைர் பேச ஒரு 5 ml என்ற வீதத்தில் 100 லிட்டருக்கு எடுத்துக்கிட்டு தெளிப்பதன் மூலம் கட்டுப்படுத்தலாம். அதே போல் பொற்பனாபாஸ் இருக்கு இல்லைங்களா, அதுவும் 5 ml 100 லிட்டருக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு தெளிப்பதன் மூலமும் கட்டுப்படுத்தலாம். அதே போல் அலிக்கா இருக்கு இல்லையா, ஏக்கருக்கு இல்லை டேங்க்கு பார்த்தீங்கன்னா 5 மில்லி என்ற வீதத்தில் தெளிப்பதன் மூலம், அதாவது 10 லிட்டருக்கு கட்டுப்படுத்தலாம்.
மேலும் முக்கியமாக பைப்பென்த்ரின் இருக்கு இல்லையா, அது பார்த்திங்கன்னா 70 ml 100 லிட்டருக்கு 70 ml என்ற விதத்தில் நீங்கள் தெளிப்பதன் மூலம் பைப்பென்த்ரின் ஒரு சிறந்த கட்டுப்பாட்டை கொடுக்குது. சரிங்களா?
இந்த மாமரத்தை பாதிக்கக்கூடிய ஆனைக்கம்பனியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது உங்களுக்கு ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.